சார், இந்த ரோடு தாம்பரம் போகுங்களா? வார்த்தை பாதியும் வறுமை மீதியுமாக வந்து சேர்ந்த வார்த்தைகள் சட்டென என்னை திரும்பி பார்க்க வைத்தது. உழைத்து உழைத்தே உள்ளே போன கண்கள், அடி பைப்புகளில் துவைத்து கட்டியே அழுக்கேறிய வேட்டி சட்டை, கையில் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் ஒரு பெரியவர் நின்றிருந்தார். மறுபடியும் ஒரு முறை கேட்டார், தம்பி, இந்த ரோடு தாம்பரம் போகுங்களா என்றார். ஐயா, இது கோயம்பேடு ரோடு, ரைட் சைடில் போகுது பாருங்க, அதுதான் கிண்டி தாம்பரம் ரோடு. எதிர்த்தாப்புல போய் நில்லுங்க, தாம்பரம் பஸ் வரும். சரி என தலையாட்டி விட்டு எதிர்ப்புற ரோட்டில் நுழைந்து பஸ் ஸ்டாப்பில் நிற்காமல் கிண்டியை நோக்கி விறுவிறுவென நடக்க துவங்கினார். ஐயா, அடுத்த பஸ் ஸ்டாப் ரொம்ப தூரம், இங்கே நில்லுங்க என நான் சொல்ல சொல்ல, இல்லை தம்பி, நான் நடந்தே போயிடுவேன் என வேகத்தை குறைக்காமல் அதே விறுவிறுவென நடையை தொடர்ந்தார். அட பெருசு சொன்னா கேட்குறா பாரு என சலித்து நின்ற என்னை என் மனசாட்சி மைக்ரோ நொடிகளில் வெளியே வந்து உலுக்கி அவர் வறுமையை என்னுடைய மூளையில் உரைக்க வைத்தது. குற்ற உணர்வுடன் அவரை துரத்தி பிடித்து, பஸ்ஸுக்கு வேணா காசு தரேன், பஸ்ஸில் போங்க என்றேன். என்ன நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை, ஏமாத்திட்டாங்க தம்பி, என்னை நல்லா ஏமாத்திட்டாங்க, அதான் நடந்தே ஊருக்கு போறேன் என்றார். யார் ஏமாத்துறாங்க, எங்க தாம்பரமா உங்கள் ஊருன்னு கேட்டேன். இல்லை தம்பி, காஞ்சிபுரம் என்னாரு. ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். அதிர்ச்சி விலகாமல் கேட்டேன், இப்போ காஞ்சிபுரத்துக்காக நடந்து போறீங்க என்று. ஆமாம் தம்பி, காஞ்சிபுரத்தில் ஒரு ஹோட்டலில் கிளீனிங் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இங்கே செக்யூரிட்டியாக வாப்பா, 8000 ரூபா சம்பளம்னாங்க. அதான் 6 நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சவர் கொண்டாந்து இங்கே விட்டார். ரோஹிணி ராகினி தேட்டரில் டியூட்டி போட்டாங்க. அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சது, அது 24 மணி நேரம் வேலை தம்பி. 18 மணி நேரத்துக்கு மேலே நின்னே இருக்கணும். நைட்டு இரண்டாவது ஆட்டம் முடிஞ்சதுமே 2 மணிக்கு மேலே தேட்டர் படிக்கட்டில் படுத்துக்கலாம். 5 மணிக்கே கிளீனிங் ஆளுங்க வந்ததுமே மறுபடியும் வேலை ஆரம்பிச்சிடும். உடம்பு வலி முடியல தம்பி, அப்படியே பிச்சு திங்குது தம்பி. ஒரு நாள் பூரா வேலை பார்க்க முடியலைங்க சார், டியூட்டி மாற்றி விட முடியுமான்னு கேட்டேன். வேலை கிடையாது கிளம்புன்னுட்டாங்க. 5 நாள் உழைச்ச காசையாவது கொடுங்கன்னு கேட்டால் போட்ட சோத்துக்கே எல்லாம் சரியாக போச்சுன்னு சொல்லிட்டாங்க தம்பி. அதான் ஊருக்கே போய் பழைய வேலையை பார்க்கலான்னு கிளம்பிட்டேன் என்றார். அவர் சொல்லி முடித்தவுடன் ஆத்திரமும் பரிதாபமும் வந்தது. ஐயா, அவனுங்களை விடுங்க, ஒரு நிமிஷம், இங்கேருந்து பஸ்ஸுக்கு நான் காசு தரேன், பஸ்ஸில் போங்க என்று பணத்தை எடுத்தேன். அட விடுங்க தம்பி, இதே வேகத்தில் போய் நைட்டு 12 மணிக்கு முன்னாலே நான் ஊருக்கு போய் சேர்ந்துடுவேன். ஒரு நாள் பேரனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேண்டிக்கிட்டு நான் திருப்பதிக்கே 10 மணி நேரத்தில் போயிட்டேனே, இதெல்லாம் சாதாரணமுங்க. என்ன நான் பூரா நின்று வேலை செஞ்ச காசை ஏமாத்திட்டாங்க, அதாங்க தாங்க முடியல என மறுபடியும் நடையை தொடர விடாப்பிடியாக அவரை இழுத்து பிடித்து கையில் இருந்த என்னிடம் இருந்த 200 ரூபாயை அவர் கையில் திணித்தேன். ஒரு நிமிடம் என்னை உற்று பார்த்தவர் நான் எதிர்பாராத நொடியில் சட்டென என்னுடைய காலில் விழ எத்தனித்தார். அட என்னங்கய்யா இது என அதிர்ந்து போய் அரையடி நகர்ந்து அவரை தோளை பிடித்து தூக்க கண்களில் கண்ணீருடன் கைகூப்பி நின்றார். ஐயா, இதுக்கு ஏன் அழுறீங்க, போகும்போது சாப்பிட்டு போங்க என்றேன். கண்ணை துடைத்து கொண்டே சில அடி நகர்ந்தவர் திரும்பி வந்து, பணம் தந்ததுக்கு அழுவல தம்பி, காலையில் ஒருத்தர்கிட்ட சார் வேலையிலிருந்து விரட்டிட்டாங்க சார்னு சொன்னேன், சில்லறை இல்லப்பான்னு சொல்லிட்டார். அப்போ தான் புரிஞ்சது இந்த ஊரில் உதவின்னு கேட்டாலே பிச்சைக்காரன்னு நினைக்குவாங்கன்னு. ஆனால் கேட்காமலேயே பிடிச்சி நிறுத்தி நீங்கள் காசு தந்தீங்களா, அதான் அடக்க முடியாமல் அழுதுட்டேன். அது சரி, நீங்கள் எந்த ஊர் தம்பின்னு கேட்டார். அவர் கேட்டவுடனேயே பழக்க தோஷத்தில் கோயம்புத்தூருங்கன் என சொல்ல எத்தனித்தவன் ஒரு நொடியில் யோசனைக்கு பிறகு அவர் கையை பிடித்து தீர்க்கமாக சொன்னேன், நானும் சென்னை தாங்க என்று. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.